கற்பனை செய்யுங்கள். விடியலின் முன் மௌனமான வானம். அங்கு ஒரு வீரன் நிற்கிறான், இரு உலகங்களுக்கு நடுவில். ஒரு கையில் நம்பிக்கை, மற்றொரு கையில் அறிவு. அறிவியல் சோதனைகளால் நகர்கிறது. மதம் அனுபவத்தால் உயிர் பெறுகிறது. அறிவியல் எது உண்மை என கேட்கிறது. மதம் எதை நம்புவது என சொல்கிறது. அறிவியல் தளர்ந்த சிந்தனையை அழிக்கிறது. மதம் அர்த்தத்தை காத்து நிற்கிறது. ஒன்று காலத்தோடு மாறுகிறது, மற்றொன்று நூற்றாண்டுகளாக நிலைத்திருக்கிறது. ஆனால் இரண்டும் மனித மனதை ஆளுகின்றன. நீ உன் மனதை ஆளவில்லையென்றால் உலகம் அதை ஆளும். நம்பிக்கை பயிற்சி இல்லாமல் வந்தால் அது அடிமைப்படுத்தும். அறிவு பண்பில்லாமல் வந்தால் அது வெறுமைதான். உண்மையான வலிமை இரண்டையும் சமமாக கையாள்வதில் இருக்கிறது. மனம் உனக்கு வேலை செய்யட்டும், உன்னுக்கு எதிராக அல்ல. வேலையில் ஆய்வு இல்லாத ஊகங்கள் வளர்ச்சியை அழிக்கும். உறவில் உணர்ச்சியை கட்டுப்படுத்தாவிட்டால் நம்பிக்கை உடையும். வாழ்க்கையில் நம்பிக்கை மட்டுமே போதாது, செயல் தேவை. வெற்றி வேண்டுமா? ஆசையால் அல்ல, ஒழுக்கத்தால். நீ மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்ததைப் போலவே நீ ஆகிறாய். ஒரு இளம் போர்வீரன் ஒரு நாள் குருவிடம் கேட்டான், என் போரில் கடவுள் இருக்கிறாரா? குரு வானத்தை காட்டி சொன்னார், வானம் உன் வாளை சுழற்றாது. அவன் ஆண்டுகள் கடந்து அறிகுறிகளுக்காக காத்திருந்தான். தோல்வியடைந்தான். ஒரு நாள் காத்திருக்காமல் பயிற்சி செய்தான். வெற்றி வந்தது. அவன் வானத்துக்கல்ல, ஒழுக்கத்துக்கே தலைவணங்கினான். மதம் உனக்கு அர்த்தத்தை தரும். அறிவியல் உனக்கு வழியை காட்டும். ஆனால் ஒழுக்கமும் பயிற்சியும் மட்டுமே உன்னை மாற்றும். உண்மை சோதனைகளால் உருவாகிறது. நம்பிக்கை முயற்சியால் உயிர் பெறுகிறது. அறிவு செயலில் மட்டும் அர்த்தம் பெறும். வெற்றி மனதில் பிறக்கிறது. அறிவும் நம்பிக்கையும் ஒன்றாக இருந்தால் நீ அடங்காதவனாகிறாய்.